அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் சமாதி எப்படி வைப்பது அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தாரு. அதற்கான வீடியோ ஒன்று, காணொலி ஒன்று போட்டிருந்தோம். இப்போ சாமி இருந்த காலத்தில் இதை மாதிரி ஒரு சமாதி நிலையில் ஒரு விஷயம் நடந்தது. அதை உங்களை உற்சாகப்படுத்துறதுக்காக இந்த சம்பவத்தை நான் வந்து சொல்கிறேன். கோயம்புத்தூரில் ஒரு வித்தியார்த்தி ஒருத்தவர் இருந்தார். அந்த வித்தியார்த்தி என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் ஒத்துழைப்பு இல்லாத ஒரு வித்தியார்த்தி. வீட்டில் இருக்கிறவங்களோட ஒத்துழைப்பு கிடையாது அவருக்கு. ஒரு சாமிகிட்ட வர்றது, பயிற்சி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருந்துகிட்டு இருந்தவர். சாமி கூட பழக்கமாக இருந்தவர். அப்போ அவர் என்ன பண்ணிட்டாரு, பயிற்சி செய்ய செய்ய ஒரு நேரத்தில் என்ன ஆச்சுன்னா சமாதி ஆயிட்டார் அவர். அவர் வந்து எதிர்பார்க்காத எதிர்பார்க்காத ஒரு விதமாக சமாதி அடைஞ்சிட்டார். சமாதி அடைஞ்சோன்னா வீட்டில் இருக்கிறவங்களாம் சமாதி வைக்கிற முறை தெரியல அவங்களுக்கு. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சுடுகாட்டில் எடுத்துட்டு போய் புதைச்சிட்டாங்க. அவர் வந்து சுடுகாட்டில் எடுத்துட்டு போய் புதைச்சிட்டாங்க. புதைச்ச உடனே சாமி அந்த நேரத்தில் மலேசியா போயிருந்தாங்க. மலேசியா சுற்றுப்பயணம் போயிருந்தாங்க சிவானந்த பரமஹம்சர் அவர்கள். சுற்றுப்பயணம் போயிட்டு வந்து கேட்டாங்க, இதை மாதிரி அவர் பேரை சொல்லி எங்க அப்படின்னு கேட்டாங்க. கேட்கக்குள்ள அவர் சமாதி அடைஞ்சிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே சாமி என்ன பண்றாரு, நேரில் போய் அந்த சமாதியை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நேரில் போறார். நேரில் போனவொடனே சமாதி வச்ச இடத்த கீழேருந்து பார்க்கறாரு. உள்ளார கவனிச்சு பார்க்கக்குள்ள அந்த சமாதியில என்ன பண்ணிருக்காங்க, அந்த கழுத்து பகுதி இருக்கு இல்லையா, அந்த கழுத்து பகுதியை சாச்ச மாதிரி வச்சிருக்காங்க. அந்த கழுத்து பகுதியை சாச்ச மாதிரி வச்சிருக்காங்க. சாச்ச மாதிரி வச்ச உடனே சாமி வெளியில இருந்து பார்த்துட்டு சமாதி நிலையில அவர் பேரை சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறான், அதனால என்ன பண்ணணும், அந்த பாடியை திரும்பவும் புதைச்சதை திரும்பவும் தோண்டி எடுத்து திரும்பவும் சரியான சமாதி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி சொல்றாங்க. சொன்ன உடனே என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு வந்து பர்மிஷன் வாங்கணும். இப்போ நீங்க வந்து சுடுகாட்டில் போயிட்டு செத்தவர்களை வந்து திரும்பவும் நீங்க நோண்டணும் அப்படின்னா தாசில்தாரோட பர்மிஷன் வேணும். தாசில்தார் வந்து பர்மிஷன் கொடுக்கணும்.
அப்ப போய் தாசில்தார்கிட்ட பர்மிஷன் கேட்குறாங்க. கேட்ட உடனே தாசில்தார் பர்மிஷன் கொடுக்க மாட்டாரு. பர்மிஷன் கொடுக்கலன்னு சாமிகிட்ட வந்து சொல்றாங்க. தாசில்தார் வராரு. அப்ப சாமி சொல்றாங்க, சாமியோட தன்மையை நீங்க புரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த கதை. இப்ப சாமி என்ன சொன்னாங்க, நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், எளிமையா அழகா இதை எந்த பிரச்சனையும் இல்லாம அழகா முடிப்பேன். அப்படி அனுமதி கொடுக்கலன்னா அவனை அப்படியே நேரா எந்திரிக்க சொல்லிடுவேன். அவனை அப்படியே நேரா எந்திரிக்க சொல்லிடுவேன். எந்திரிக்க சொல்லி நடக்க சொல்லிடுவேன். அது வந்து பலவிதமான சிக்கலை உண்டு பண்ணும். ஆகவே உங்களோட பர்மிஷன் படி நாங்க செய்யறதுனாலும் செய்யறோம், இல்லை நான் சொல்ற மாதிரி செய்யறதுனாலும் நான் வந்து செய்யறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு சாமி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா கலெக்டர் எல்லாமே வந்துட்டாங்க. அப்புறம் வட்டாட்சியர் எல்லாமே பயந்து போய் அப்புறம் யார் யாரோ தகவல் சொல்லியிருக்காங்க சாமியை பற்றி, அவரோட தன்மையை பற்றியும் அவரோட எல்லா விஷயத்தை பற்றியும் அவர்களோட சித்து விளையாட்டுகளை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லக்குள்ள அவர் ரொம்ப பயந்து போய் என்ன பண்றாங்க, அதுக்கப்புறம் பர்மிஷன் கொடுக்குறாங்க. பர்மிஷன் கொடுத்த உடனே அப்புறம் அதை வந்து எடுத்து அவரை உட்கார வச்சு சாமி வந்து அவர்கிட்ட பேசுறாரு. ஏன்டா அதுக்கிட்டே அவசரப்பட்ட, நான் வருவேன்ல, நான் வந்து உனக்கு எல்லாம் செய்ய வேண்டியதெல்லாம் செய்வேன்ல, நீ ஏன் அவசரப்பட்டு அதுக்கிட்டையும் சமாதியான அப்படின்னு சொல்லிட்டு சாமி கேட்கிறாரு. சாமி கேட்டவங்க அந்த சமாதி அடைந்த அந்த மனிதரோட கண்ணிலேருந்து தண்ணி வழிந்ததாக அங்க இருந்தவர்கள் வழி வழியா சொன்ன செய்தி தான் இது. இது ஒரு புத்தகத்திலையும் இருக்கு. அது எந்த ஜாதி என்பது என்ன அப்படின்ற புத்தகத்துல இருக்கா என்னன்னு தெரியல, இல்ல ஞானத்தாழி இசையில இருக்கா என்னன்னு தெரியல, சங்கரானந்தா எழுதுன ஞானத்தாழி இசையில இருக்கா என்னன்னு தெரியல. இதெல்லாம் படிச்சு நான் ரொம்ப காலம் ஆகுது, ஒரு இருபத்தைந்து முப்பது வருடங்கள் இருக்கும், ரொம்ப காலம் ஆகுது. அது எதுல இருந்ததுன்னு தெரியல. அப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அவரு அழுகுறாரு. ஒரு உயிரற்ற ஒரு உடல், ஜீவன் இல்லாத ஒரு உடல், மூணு நாள் கழிச்சு நீங்க தோன்றீங்க அப்படின்னா கண்ணீர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா என்ன? வரத்துக்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. அப்புறமா அவரை உட்கார்ந்த நிலையில உட்கார வச்சு சரியான சமாதி பண்ணுனதா ஒரு சம்பவம் இருக்கு.
இது ஏன் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, தண்டு வடம் தியானத்தின் போது நேராக இருக்கணும். இப்படி கழுத்தை இப்படி சாய்க்கிறதோ, இடது பக்கம் சாய்க்கிறதோ, வலது பக்கம் சாயறதோ, முன்பக்கம் கவிழறதோ கூடாது. ஒரு படி நிமிர்ந்து இருக்கலாம். இப்படி நிமிர்ந்து இருக்கலாம். கண் ரெண்டும் புருவக்கண் பூட்டை தான் பார்த்துருக்கணும், புருவ மத்தியத்தை தான் பார்த்துருக்கணும். எப்ப கண்ணு கீழே இறங்குதோ அப்படியே திரும்பவும் மேலே ஏத்திக்கணும். கண்ணு இறங்க விடக்கூடாது. அதை ஏன் கண்ணை இறங்க விடக்கூடாதுன்றது அடுத்தடுத்த காணொலியில போடுறேன். இப்ப இந்த சித்து விளையாட்டுகளை பத்தி நம்ம பேசுவோம். இப்படி இருந்த இத மாதிரி நபர்களை தான் வள்ளலார் என்ன சொல்றாரு, செத்தார் எல்லாம் எழுவார் பாரு அப்படின்னு சொல்றாரு. அப்ப யாரு எழுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, செத்தார போல யாரு இருக்கிறாங்களோ அவங்க தான் எழுவாங்க. செத்தவங்களை வந்து எழுப்ப முடியும். செத்தவனை போல யார் உட்கார்ந்துருக்காங்களோ அவங்கள தான் எழுப்ப முடியும். செத்தவனை எழுப்ப முடியுமானா எழுப்ப முடியாது. அவர்கள் நினைத்த, சித்தர்கள் நினைத்தால் எழுப்ப முடியும். அதற்கு இவங்க கஷ்டப்படணும். யாரு கஷ்டப்படணும்? அதை யார் செய்யறாங்களோ அவங்க சித்துக்களை அவங்களோட உழைப்புல சில விஷயங்கள் சேர்த்து வச்சிருப்பாங்க. அதை இன்னொருத்தவங்களுக்கு செலவு பண்ணக்குள்ள இவங்க வந்து உடல் ரீதியாகவும் பாதிப்பாங்க. அதனால சித்து விளையாட்டுங்கிறது நிறைய பேரு விளையாட மாட்டாங்க. சித்து விளையாட்டுகள் விளையாட மாட்டாங்க. இப்ப இதை போல கதைகள் வந்து நிறைய கதைகள் வந்து சாமியை பத்தியான கதைகள்லாம் நிறைய இருக்கு. நான் அப்பப்ப வந்து உங்களுக்கு வந்து இந்த ஒரு சுவையை கூட்டுறதுக்காக, உங்களை உற்சாகப்படுத்துறதுக்காக இதை மாதிரி கதை சொல்லி விஷயங்கள் சொல்லக்குள்ள உங்களுக்கு அது மேல ஒரு ஆர்வம் ஏற்படும், ஒரு உற்சாகம் பிறக்கும், உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். அதற்காக இந்த மாதிரி கதைகள்லாம் சொல்றது வழக்கம். அதே போல இன்னொரு கதையும் நான் சொல்றேன். சாமி வந்து ஆசிரமத்துல படுத்திருக்காங்க. படுத்திருந்த உடனே முன்னாடி எப்போதுமே பெண்கள் எல்லாம் ஆசிரமத்து உள்ளார படுத்திருப்பாங்க. சாமி என்ன பண்ணுவாரு, போற வழியில ஒரு கட்டில போட்டு படுத்திருப்பாராம். படுத்திருந்த உடனே திருடர்கள் ரெண்டு பேரு வந்துட்டான் ஆசிரமத்து உள்ளார. அங்க இருக்கிற பெண்களை தூக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான். இதை வந்து இவனுங்க பேசுறத வந்து சாமி வந்து கேட்டுறாங்க. சாமி எப்போதுமே விழிப்பு நிலையில தான் இருப்பாங்க. அவங்க தூக்க தூங்கிலாம் நீங்க பார்க்கவே முடியாது. எல்லா மகான்களுமே அப்படிதான் விழிப்பு நிலையிலே இருப்பாங்க. அவங்க தூங்குற போல இருக்கும், ஆனா விழிப்பு நிலையிலே இருப்பாங்க, அந்த கதாகதத்திலே இருப்பாங்க. அப்ப சொல்றாங்க, இதை மாதிரி உள்ளார போய் தூக்கிட்டு வந்துடணும் ரெண்டு பொம்பளைய அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. அப்ப சாமி ரெண்டு பேர் பேரை சொல்லி கூப்பிடுறாரு. எந்த ஆசிரமத்தில் உள்ள பெண்கள்லாம் எவ்வளவு வலிமையா இருக்காங்க அப்படின்னு நீங்க கவனிக்கணும். ரெண்டு பேரை கூப்பிட்டு, அம்மா எனக்கு கொஞ்சம் இங்க காத்து வரல, இந்த இந்த கட்டில எடுத்து நவுத்தி போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அங்கேருந்து ரெண்டு அம்மா அங்கேருந்து வந்தாங்க. அப்படி சாமி படுத்து இருந்த அந்த அந்த கட்டிலோட அப்படியே தூக்கி அழகா எட்டக்க வச்சுட்டு போயிட்டாங்க. போன உடனே இப்போ இதை பேசிக்கிட்டு இருந்த இந்த திருடர்களுக்கு பயம் வந்துருச்சு, என்ன இவ்வளோ வலிமையானவர்களா அப்படின்னு சொல்லிட்டு. இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு விஷயம் இதுல இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் வலிமையானவர்கள் ஒண்ணு. ரெண்டாவது, சுவாமிகள் என்ன பண்ணாங்க, சித்து விளையாட்டுகள்ல எட்டு விதமான சித்து விளையாட்டுகள் இருக்கு. அதுல உடம்ப வந்து ரொம்ப லேசாக்கிறது, உடம்ப வந்து ரொம்ப லேசாக்கிறது, எடையை குறைச்சிடுறது. அது என்ன பண்ணுவாங்க, மகிமா மகிமா அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப உடம்ப வந்து லேசாக்கிறது. அப்படி லேசாக்கிட்டு தான் தண்ணியில நடக்கிறது. தண்ணியில நடக்க தன்னோட ஒரு பந்து ஆகும், மிதக்கும் இல்லையா?
தண்ணியில நடக்க தன்னோட தூக்கி தண்ணியில போட்டா என்ன என்ன
அதே போல உடம்ப பந்து மாதிரி ஆக்கிறது, ரொம்ப எடை குறைவா ஆக்கக்குள்ள நடக்கிறது உண்டு உண்டு.
போல உடம்ப மாதிரி ரொம்ப குறைவா மாதிரி
அப்ப இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க தூக்குற நேரத்துல அந்த நிலைக்கு போயிட்டாரு.
என்ன அவங்க அவர் நிலைக்கு
போனதுனால அவங்களால வந்து ஈஸியா தூக்க முடியும்.
அவங்களால ஈஸியா அதுதான் உள்ள
அதுதான் உள்ள சூட்சமம். இதை வந்து நீங்க எடுத்துக்கலாம்.
வந்து எப்படி
இதை வந்து உங்களை உற்சாகப்படுத்துறதுக்கு இந்த பயிற்சிகளை இன்னும் அதிகமா நீங்க கற்று தேறணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு உற்சாகத்துக்காக சொல்லப்பட்டது. இதை மாதிரி நிறைய சித்து விளையாட்டுகள் சாமிகள் விளையாண்டுருக்காங்க.
நிறைய சாமிகள்
அந்த சித்து விளையாட்டுகள்லாம் போக ரெண்டு ரெண்டா உங்களுக்கு சொல்றேன் சொல்றேன்.
அந்த போக போக ரெண்டா உங்களுக்கு
நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம்.